Hello friends, welcome to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் தான். அதாவது நீங்கள் Whatsapp லையும் கால் பண்ணியும் கேட்குற நிறைய கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ் எல்லாமே நான் வந்து அப்பப்போ கிளியர் பண்ணிவிடுவேன். பட் இருந்தாலும் இது வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நிறைய கார்டனர்ஸ்க்கும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி நீங்கள் கேட்குற கொஸ்டின் வந்து நான் சொல்கிற இதில் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட கொஸ்டின் அண்ட் டவுட்ஸை கிளியர் பண்ணுறேன் எனக்கு தெரிஞ்ச வரையிலுமே. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் என்கிட்ட நிறைய பேர் வாங்குறாங்க இல்லையா? ஸோ அதில் நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் கலவை தான் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து டேபிள் ரோஸை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. டேபிள் ரோஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 லோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட் தான் இந்த டேபிள் ரோஸ். நம்ம வந்து தண்ணீர் வந்து அதிகமாக விடக்கூடாது, ஃபுல் சன்லைட்டில் வைக்கணும். இது ரெண்டுமே நம்ம ஃபாலோ பண்ணாலே டேபிள் ரோஸ் நிறைய வளர்ந்து நமக்கு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நிறைய பேர் மண் கலவை கேட்குறீங்க இல்லையா? ஸோ அதற்கு நான் சொல்கிறேன், நம்ம வந்து தரையில் ஒரு சின்ன தண்டு வச்சு விட்டாலுமே நமக்கு வந்து நல்லா வளர ஆரம்பித்து பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அல்லது தொட்டியில் நீங்கள் வளர்க்கணும், நாங்கள் உரங்கள் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கார்டன் சாயிலோட ஏதோ ஒரு கம்போஸ்ட்டோ அல்லது ஆட்டுச்சாணமோ மாட்டுச்சாணமோ ஏதோ ஒன்று. இப்போ வெயில் காலம்ங்கிறதுனால ஆட்டுச்சாணம் எடுக்காதீங்க. காஞ்ச மாட்டுச்சாணம், மண்புழு உரம் அல்லது காய்கறி கம்போஸ்ட், இலை சருகுகள் கம்போஸ்ட் ஏதோ ஒன்று நீங்கள் வந்து அந்த கார்டன் சாயிலோட மிக்ஸ் பண்ணி பாட்டிங் மிக்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து செடிகள் வளர்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ நார்மலான கார்டன் சாயில், தரைத்தளம் எதுலனாலும் இந்த செடி நல்லா வளர ஆரம்பிக்கும். அடுத்து பார்க்குறது வந்து டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் நான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் அழுகிடுச்சு, அதாவது செடியோடையே அழுகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செடியாக வளர்ந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஓவர் வாட்டரிங் பண்ணால் செடிகள் வந்து அழுகி தான் போகும் கண்டிப்பாக. அதாவது இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒன்று ட்ரைனேஜ் ஹோல் அடைச்சிருக்கும், ஸோ அல்லது அந்த அதிகமாக தண்ணீர் விட்டுருப்பாங்க. அந்த ரெண்டு ரீசனாலையும் டேபிள் ரோஸ் செடி வந்து அழுகி போக காரணமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அடிக்கடி நீங்கள் வந்து உங்கள் பாட்டில் இருக்கிற ட்ரைன் ட்ரைனேஜ் ஹோல், அதாவது ஓட்டை போட்டிருக்கோம் தண்ணி வடிகிறதுக்காக. ஸோ அந்த எக்ஸஸ் வாட்டர் போகிற பாதையை வந்து நீங்கள் வந்து நல்லா அடிக்கடி சரி பண்ணிக்கணும். அதாவது ஒரு குச்சியை வச்சு நல்லா எடுத்து தட்டி விட்டோம்னா அதில் மண்ணோ கல்லோ அடைச்சிருந்தா அது வந்து சரியாயிடும். அப்புறமா நம்ம அதிகமாக தண்ணீர் ஊற்றினாலும் அந்த தண்ணீர் மண்ணில் நிற்காம வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா அந்த டேபிள் ரோஸ் தண்ணிக்கு செடிக்கு வந்து தினமும் தண்ணீர் விடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் நம்ம வந்து தண்ணீர் விட்டாலே போதுமானது. அப்புறமா டேபிள் ரோஸ்க்கு என்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. டேபிள் ரோஸ் நல்லா வளர்ந்துட்டுருக்கு, பட் பூக்கள் வரல அப்படின்னா ஒன்று சன்லைட் காரணமாக இருக்கும். ஸோ ஃபுல் சன்லைட்டில் வச்சுக்கோங்க. அதேமாரி பூக்கள் வரணும் அப்படின்னா மற்ற செடிகளுக்கு நீங்கள் என்னென்ன உரங்கள் கொடுக்குறீங்களோ, அதாவது சாலிடாவோ லிக்விடாவோ ஃபெர்டிலைசர் கொடுப்பீங்க இல்லையா, ஒரு டென் டேஸ் ஒன்ஸோ ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸோ கொடுக்குறீங்க. அதை வந்து இந்த டேபிள் ரோஸ்க்கும் நீங்கள் கொடுக்கும்போது இன்னும் நிறைய பூக்கள் செடிகள்லாம் வளர வர ஆரம்பிக்கும். ஸோ பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும்.
அடுத்து பார்க்குறது, இப்போ கோடைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, நிறைய பேர் பூச்செடி விதைகள் வாங்குறீங்க. ஸோ என்னென்ன பூச்செடிகள் வளர்க்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்கிட்ட கொடுக்குற என்கிட்ட இருக்கிற எல்லா சீட்ஸுமே இப்போ வந்து சம்மர் பிளான்ட்டாக தான் இருக்குது. ஒரு சில பிளான்ட்டு தான் வந்து வின்டர் ஃப்ளவரிங் பிளான்ட். ஸோ நான் அதுக்கான சீட்ஸ் இப்போதைக்கு யாருக்குமே அதிகமாக கொடுக்கல. ஸோ சம்மர் பிளான்ட்ஸ் வந்து நீங்கள் இந்த டைமில் விதைகள் போட்டு வளர்க்கும் போது ஏப்ரல் மேலே உங்களுக்கு நல்லா பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். எப்போவுமே எல்லா செடிகளுக்குமே தேவையானது சன்லைட் தானே. ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லா செடிகளுமே வளர்ந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து உங்களோட கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்குறது பூச்செடி விதைகள் போட்டு எத்தனை நாளில் முளைச்சி வளரும், எத்தனை நாளில் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும்னு கேட்குறீங்க. ஸோ விதைகள் நல்ல மெச்சூரான விதைகள் தான் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் கொடுக்குறேன். என்னோடய கார்டன்லேயே நான் அதை தான் போட்டு விடுறேன். ஸோ எனக்கு நல்லா வளர்ந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருது. அது மாதிரி நீங்களும் நல்ல ஒரு மண் கலவையிலையோ நல்ல தரையில் வந்து நல்லா கொத்தி விட்டு நல்ல ஒரு மண்ணில் வந்து நீங்கள் வந்து வளமான மண்ணில் விதைகள் போட்டானா கண்டிப்பாக விதைகள் போட்ட விதைகள் மூணாவது நாளே நமக்கு முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டேஸ்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு ஆறு நாளில் நமக்கு வந்து முளைச்சி வளரணும். அப்படி இல்லாட்டினா அந்த சீட் வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான் மீனிங்காக இருக்கும். அல்லது உங்கள் பாட்டிங் மிக்ஸ் நீங்கள் தொட்டியில் வளர்க்குறீங்கன்னா பாட்டிங் மிக்ஸ் வந்து மண் வந்து ரொம்ப இறுகி போயிருந்தாலும் விதைகள் முளைச்சி வளராது. ஸோ அப்போது நீங்கள் வந்து கார்டன் சாயிலில் வந்து உங்களுக்கு மண் வந்து ரொம்ப இறுகிற மண், செம்மண் மாதிரி இருக்குது அப்படின்னா கோகோபீட் அல்லது ஆத்து மண் போட்டு நீங்கள் விதைகள் போட்டு வளர்க்கும் போது செடிகள் சீக்கிரமாக முளைச்சி வளர ஆரம்பிக்கும். அப்புறமா முளைச்சி வளர செடிகள் வந்து நமக்கு வந்து நாற்பத்தஞ்சாவது நாள், அதாவது ஒன்றரை மாதத்தில் கண்டிப்பாக பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக நீங்கள் வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அது நாற்பத்தஞ்சாவது நாள் நமக்கு பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அடுத்து நம்ம பார்க்குறது பூச்செடிகளுக்கு என்ன உரங்கள் கொடுக்கலாம். ஸோ பூச்செடிகளுக்கு வந்து நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர், இப்போ வந்து நம்ம செடிகளுக்கு ரோஸ் செடிகளுக்கு காய்கறி செடிகளுக்கு என்ன உரங்கள் கொடுக்குறோமோ அதை தான் இந்த ஜீனியா பால்சம் இந்த மாதிரியான பூச்செடிகளுக்கும் நம்ம வந்து லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கலாம். நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாரம் ஒரு முறை அல்லது பத்து நாள் ஒரு முறை கண்டிப்பாக உரங்கள் கொடுத்து வளர்க்கணும். ஏன்னா தரையில் செடிகளுக்கு வந்து அதிகமான உரங்கள் தேவைப்படாது, தண்ணீர் மட்டும் ரெகுலராக விட்டுட்டு வந்தாலே போதும். பட் தொட்டியில் வச்சுருக்கிற செடிகளுக்கு அந்த மண்ணை அடிக்கடி நம்ம வளப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு செடிகள் நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பித்து நிறைய பூக்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். காய்கறி செடிகளோ பூச்செடிகளோ நம்ம வந்து ரெகுலராக உரங்கள் கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து செடிகளோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து பூக்கள் அதிகமாக எடுக்கலாம். அடுத்து அதிகமாக நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, பூச்செடிகளில் பூச்சிகள் வருது மேம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டேபிள் ரோஸ் பொறுத்த வரைக்கும் பூச்சிகள் வந்து மாவு பூச்சி அதிகமாக தாக்கும். ஸோ கிளைகள் அதிகமாக மாவு பூச்சி இருக்குன்னா அந்த கிளைகளை வந்து அந்த பிரான்ச்சஸை அப்படியே கட் பண்ணி ரிமூவ் பண்ணி விட்டுடுங்க. பக்கத்துலவே போட்டுறாதீங்க, ரொம்ப தள்ளி டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அப்புறமா நீங்கள் வந்து அதிகமாக இல்லை கம்மியாக தான் இருக்குது, ஒன்று ரெண்டு பூச்சிகள் தான் கண்ணில் தட்டுப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா ஹோஸ் வச்சோ ஸ்ப்ரே வச்சோ நம்ம வந்து தண்ணி நல்லா ஸ்பீடாக ஸ்பீச்சு அடிச்சுட்டு அதில் வந்து நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணி விடும்போது செடிகள் நல்லா வளர ஆரம்பிச்சிடும், நிறைய பூக்கள் பூக்கும். டென் டேஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் நீம் ஆயில் ஸ்ப்ரே இந்த மாதிரி பூச்சிகளுக்கு வந்து பெஸ்டிசைட் கொடுக்கும்போது செடிகள் நல்லா வளர்ச்சி இருக்கும். ஸோ அந்த பூச்சிகளை நம்ம கட்டுப்படுத்தி செடிகளில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.